ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlog அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா டைட்டிலே பார்த்துருப்பீங்க, வெல்லம் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு ஷெட்டுக்கு போயிட்டு எப்படி எல்லாம் தயாரிக்கிறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். வெல்லம் மற்றும் நம்ம தோட்டத்தில் இருந்து குச்சி கிழங்கெல்லாம் வந்து எப்படி பிடுங்கினாங்க, எப்படி கிழங்கு எத்த சோடு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரையல் தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா கரும்பு ஆலைக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். கரும்பு ஆலைக்கு கிட்டத்தட்ட வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் அங்கே எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போய் ஒரு பூஜையை போட்டுட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு துர்க்கை அம்மனுக்கு வந்து ஒரு பூஜையை போட்டாச்சு. பூஜையை போட்டுட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதான் வந்து நம்மளோட பிளான் போட்டிருந்தோம். சரி, ஆரம்பத்துலேயே வந்து பூஜையோடு ஆரம்பிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு பூஜையை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ கிளம்பியாச்சு. வாங்க ஆலைக்குள்ளே போகலாம். கரும்பு ஆலைக்குள்ளே வந்தாச்சு. ஒரு சைடு வந்து கரும்பு வந்து அடித்து சாறு எடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு வந்து அதை கொப்பரையில் ஊற்றி அதை வந்து பாவு காய்ச்சுறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அதை வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ ஏதாவது ஒன்று தயாரிக்கிறாங்க. இப்போ நம்ம கொப்பரையில் ஊற்றி அதை எப்படி வந்து கொதிக்க விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதை வந்து கொப்பரையில் ஊற்றி அந்த கரும்பு சக்கையவே வச்சு அதை தீயாக எரித்து அதில் வந்து நல்லா பாவு காய்ச்சுறாங்க. அந்த பாவு நல்லா கெட்டி பதம் வரும்போது அதை எடுத்து ட்ரேல ஊற்றி அந்த ட்ரேல இருந்து நல்லா போட்டு கரண்டி வச்சு கிளறிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகி அது வந்து நாட்டு சர்க்கரை ஆயிடுது, உருட்டுனா வெல்லம் ஆயிடுது. ஒருத்தர் வந்து இங்கே வந்து உட்காந்து அதை வந்து தீ மூட்டிக்கிட்டே இருக்காரு. இன்னொருத்தங்க அந்த ட்ரேக்குள்ள உட்காந்து வெல்லம் வந்து தயாரிக்கிறாங்க. இதுதான் வந்து ப்ராசஸ். ஃபஸ்ட்டு வந்து கரும்பு சாறை வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த ப்ராசஸையும் உங்களுக்கு காட்டுறேன் நான். இது பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. உள்ள கரும்பு பால் வந்து உள்ளே கொதிச்சு அது வந்து நல்லா சுண்டி ட்ரை ஆகணும், கெட்டி பதம் வரணும். அவங்களுக்கு வந்து அந்த பாவு பதம் தெரியும். அந்த பதம் வரும்போது அவங்க இறக்கிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெல்லம் நாட்டு சர்க்கரையாக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வெல்லம் இல்லை, நாட்டு சர்க்கரை வந்து ரெடி பண்ணுறாங்க இவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை அள்ளி ஜல்லடையில் சலிச்சு அதை ரெடி பண்ணுறாங்க. இங்கே பாவு வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஜூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷினில் கரும்பை விட்டு சைடில் பார்த்தீங்கன்னா சல்லடை வச்சு ஜார் வந்து இங்கே வருது, சாறு வந்து இதில் வருது பாருங்கள். நமக்கு வந்து ஜூஸ் கேட்டிருந்தோம், அதனால பிடிச்சு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜார் வந்து ஒரு பக்கம் வந்துருச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மிஷின் வச்சு கரும்பு வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும் இந்த கரும்பு ஓட்டுறத.
அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாம் பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. நம்ம காட்டில் ஒரு குச்சியில் கிழங்கு இத்தா பெருசு இருந்துச்சு. இதை வந்து ஒடிச்சாச்சு ரெண்டா, இன்னும் பெருசாக இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆகிருச்சு. அதனால வந்து பெருக்கான்லாம் சாப்பிட்ருச்சு. ஸோ சாப்பிட்டதுக்கப்புறம் நமக்கு மிச்சம் மீதி இருந்தது இவ்வளோதான். அதையும் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்ம தோட்டத்தில் இருந்த குச்சி கிழங்கு. அதுக்கப்புறம் வந்து சரி போண்டா சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது அரிசி மாவில் போண்டா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் டின்னருக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அதுக்கு முன்னாடி ஐஸ்கிரீம் வந்து நமக்கு கிடச்சிச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்டோம். ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டின்னருக்கு பார்த்தீங்கன்னா சட்னி வித்து பருப்பு சாம்பார் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு சாம்பார் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு பூசணிக்காய் வந்து அறுத்துட்டு வந்து வச்சுருந்தாங்க. டின்னர் பார்த்தீங்கன்னா பானையில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு குழம்பு தான் வந்து வச்சுருந்தாங்க. டேஸ்ட்டாக இருந்துச்சு, அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சு. பட் நைட் டைம் வச்சதால உங்களுக்கு வீடியோ வந்து கொஞ்சம் கிளியராக தெரியாமல் இருக்கலாம். பட் பானையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு டின்னர் பார்த்திங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் இருந்துச்சு, சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீமை சாப்பிட்டு இந்த வீடியோவை இதோட கூலாக கண்டென்ட்டாக ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோ இதோட கண்டினியூஷன் வரும். Stay tuned, tata, bye.